நண்பர்களே, வாழ்க்கையில் நம்மில் எவரும் என்னால் முடியாது என்று மனம் தளர்ந்த தருணங்கள் இருந்ததில்லையா? அந்த கணத்தில் உள்ளத்திலிருந்து எழும் சிறு குரல் நீ முடியும் என்று சொன்னால் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். இன்று பத்து மகான்களின் வார்த்தைகள் உங்களை உள்ளிருந்து தூக்கும். முதலில் தன்னம்பிக்கையின் தீவிரத்தை முழங்கியவர் சுவாமி விவேகானந்தர். உன்னால் முடியாது என்று சொன்னால் நீ வாழ்வதே வீண். இது ஒரு அழுத்தமான அழைப்பு. நம் சிந்தனைதான் நம் செயலின் வழிகாட்டி. அடுத்து இந்தியாவின் விஞ்ஞான புரட்சி நாயகன் டாக்டர் அப்துல் கலாம். கனவு காணுங்கள், அதை நம்புங்கள், உழைப்பால் நனவாக்குங்கள். கனவு என்பது விதை, நம்பிக்கை நீர், மண். மூன்றும் சேர்ந்தால்தான் அசாத்தியமும் சாத்தியமாகும். சுதந்திர கவிஞர் பாரதியார் புயலென முழங்கினார். அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. அச்சமற்ற வாழ்வின் அடித்தளம் தன்னம்பிக்கை. கவியரசு கண்ணதாசன் சுருக்கமாக சொன்னார், வாழ்க்கை என்பது நம்பிக்கையே. நம்பிக்கை இல்லாமல் மனிதன் உயிரல்ல. நம்பிக்கை இல்லையெனில் சுவாசமே நிற்கும். அதுவே உயிரின் அடித்தளம். கருணையின் சூரியன் வள்ளலார் நமக்கு கற்றுக் கொடுத்தார், அன்பே சிவம். நம்பிக்கை இல்லாமல் அன்பு வளராது. நம்பிக்கை இல்லாமல் அன்பு தளரும். நம்பிக்கையே அன்பை வளர்க்கும் வேர். அருணாச்சல மௌனஞானி ரமண மகரிஷியின் எளிய சொல், நீ யார் என்பதை அறிந்தால் தன்னம்பிக்கை தனியே மலரும். சுய அறிவு என்பது சந்தேகத்தை நீக்கி நம்பிக்கையை மலர செய்கிறது. ஷிரடி சாய்பாபா தன்னுடைய பக்தர்களிடம் நினைவூட்டினார், என்னிடம் நம்பிக்கை வைத்தால் உன்னை நான் காக்காமல் இருக்க மாட்டேன். இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஒரே வேரிலிருந்து எழுகின்றன. மகாத்மா காந்தி மிகச் சுருக்கமாக சொன்னார், தன்னம்பிக்கை இருந்தால் உன் ஆற்றல் பத்து மடங்கு அதிகரிக்கும். மேற்கு தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் நினைவூட்டினார், நம்பிக்கைதான் மனிதனை இயக்கும் எரிபொருள். சீன ஞானி குன்பூசியஸ் மென்மையாக கூறினார், சிறு நம்பிக்கையிலிருந்தே பெரிய வெற்றிகள் பிறக்கும். நம் புராணங்களும் அதையே சொல்கின்றன. ஹனுமான் சஞ்சீவி மலையை தூக்கியது அசைக்க முடியாத தன்னம்பிக்கையின் சான்று. தமிழின் மாமேதை திருவள்ளுவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார், உருவின் அழிவு உறுதி, உயிரின் அழிவினும் ஒத்து உழை நம்பிக்கை. குறள் ஐநூற்று தொன்னூற்று ஆறு. உடல் அழிந்தாலும் நம்பிக்கை அழியக்கூடாது. அதுவே வாழ்க்கையின் உண்மையான சுவாசம். நண்பர்களே, நம்பிக்கை வெளியில் கிடைக்காது. அது நம் உள்ளத்தில் விதைக்கப்பட வேண்டிய விதை. அதை வளர்த்தால் வெற்றி உங்களை தேடி வரும். அடுத்த எபிசோடில் உள்ளமைதி, ஆன்ம அமைதி பற்றிய மகான்களின் வார்த்தைகளை பார்க்கலாம். தவறாமல் பாருங்கள்.